அகில பாரத இந்து மகாசபா திருநெல்வேலி மாவட்டம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா திருநெல்வேலிக்கு கிடைக்காத சொத்து என்னன்னா நம்ம தாமிரபரணி ஆறு. அந்த தாமிரபரணி ஆற்றுல சாக்கடைகள் மட்டும் இல்ல, மனித கழிவு கழிவுகளும் கலந்து வந்துகிட்டு இருக்கு. கண்டு கொள்ளாத மாநகராட்சி. ஒரு வீடு எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு வீட்டோட மழைநீர் சேகரிப்பு தொட்டி இருந்தா தான் ரசீதே கொடுக்காங்க. அப்படி இருக்க சூழ்நிலையில இவ்வளவு பெரிய செப்டி டேங்க எந்த ஒரு வீட்லயும் செப்டி டேங்க இல்லாம ஆத்துக்குள்ள கொண்டு வந்து டைரக்டா விட்டுருக்காங்க. இன்ன வரைக்கும் யாருமே அதை கண்டுக்கிடல. அது போக நிதி அரசர்கள், உயர்மன்ற மதுரை கிளை நிதி அரசர்கள் வந்து பார்வையிட்டும் எந்த ஒரு வேலையும் இன்னைக்கு நடக்கல. நிதி அரசர்கள் வந்த பிறகு வேற ஒரு இடத்த அவங்ககிட்ட காமிச்சிருக்காங்க. டைரக்டா மழை வந்து தாமிரபரணி ஆத்துல க கலக்கத காமிக்கல. அந்த ம அந்த கழிவு நீர்லாம் எங்க வருதுன்னு கேட்டீங்கன்னா மேலப்பாளையத்துல பாறை கால்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வழியா டைரக்டா வந்து ஆத்துக்குள்ள வந்து கலக்குது. அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, எந்த ஒரு வீட்டுக்குமே அந்த லைன்ல வந்து செப்டி டேங்க் போடல. அப்ப நம்ம மனித குடிக்கக்கூடிய குடிநீர் குழாய், ஆழ்துளை கிணறு, கிணத்தை ஒட்டி தான் அந்த மனித கழிவுகளே அங்க கலந்து குடிநீருக்கு வருது. சோ இது விஷயமா கலெக்டர் மனு கொடுத்திருக்கோம். நடவடிக்கை எடுப்பான்னு நம்புறோம். நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் அகில பாரத இந்து மகா சபா என்ன செய்யணும்னு கேட்டீங்கன்னா, இந்த மனுவை பார்த்தீங்கன்னா மனுவே காமிச்சிருக்கோம். அவங்களே டைரக்டா பார்ட்டியா சேர்த்து உச்ச உயர் நீதிமன்றத்துல வழக்கு தொடருவோம். நன்றி, வணக்கம்.